இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு வஞ்சிக்கப்படாதிருப்போம். வசனம் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்று. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். பாருங்க, இங்க பவுல் ஆதியாகமத்தில் ஏவாளை பாம்பு எப்படி ஏமாற்றினதோ அது போலவே கொரிந்திய விசுவாசிகளுக்கு வஞ்சகமான ஆவியால் சிதைக்கப்படக்கூடும் என்று கவலைப்படுகிறார் என்று வருந்துகிறார். பாருங்க, அவங்க அவர் அவங்களுடைய சிந்தனைகள்லாம் கிறிஸ்துக்கான தூய்மை மிக்க ஒருமுகமான விசுவாசத்திலிருந்து சிதைந்துவிடக்கூடும் என்று அச்சப்படுகிறார். எப்படி பிசாசு ஏவாளை வஞ்சகமாக ஏமாற்றினதோ அதுபோல அங்கே கொரிந்திய விசுவாசிகளில் அந்த ஆவி ஏமாற்றக்கூடுமோ என்று இவர் பயப்படுறாரு, இவர் அச்சப்படுறாரு, கவலைப்படுகிறார். ஏன்னா அதனால தான் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எப்படி சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன். ஏன்னா எண்ணங்களில் தான் நிறைய காரியங்கள் பிசாசு அந்த எண்ணங்களில் தான் நம்மளை தாக்குறான் பாருங்கள். இந்த எண்ணங்கள் எப்படி நம்ம சிறைப்படுத்தணும், எப்படி அதை அந்த எண்ணங்களை மேற்கொள்ள முடியும் அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், பரிசுத்த ஆவியான ஒரு உதவியோடு தான் நம்ம அனுதினமும் அவரோட நேரத்தை கொடுக்கும்போது தான். இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்மார்ட் ஃபோனு, அதில் வருகிற காமெடி வீடியோஸு இல்லை ஒன்று ஒன்று பார்த்தா பார்த்து தெரியுது இல்லை. அப்போ நேரங்கள் எப்படியாக கொள்ளை பொருளாக போகுது பாருங்கள். ரொம்ப இதை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உண்மையாகவே சொல்லப்போனால் எதுவுமே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கோம். பாருங்கள், அந்த ஃபோ எது இருக்கோ இல்லையோ ஃபோனு இல்லாமல் யாருமே இருக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன், அந்த ஃபோன்லேயே கூட நம்ம அந்த மெடிடேஷன்ஸ் கேட்கலாம், தேவனுடைய வார்த்தையை கேட்கலாம், ஆராதனை சாங்ஸு பாடல்கள் கேட்கலாம். இல்லை நம் ஆவிக்குரிய மனிதனை பலப்படுத்துறவர்களாக இருக்கணும் பாருங்கள். ஆவிக்குரிய மனிதனை பலப்படுத்தணும் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம இந்த காரியங்கள்லாம் இந்த எண்ணங்களை மேற்கொள்ள முடியும் பாருங்களேன். சாத்தான் தன் பொய்கள் மூலம் நம்மை தவறான சிந்தனைகளில் தள்ள முயல்கிறான் பாருங்கள். அதுதான் அந்த கொரிந்தியர் மக்களுக்கு நடக்குதுன்னு சொல்லி அவர் இந்த வசனத்தை எழுதுகிறார் பாருங்க, இந்த வார்த்தையை எழுதுகிறார். அப்போது அவன் வார்த்தைகள், பிசாசு கொடு கொடுக்குற வார்த்தைகள், அவன் போ போதனைகள், சில போதனைகள்லாம் சத்தியம் போல தோன்றலாம், ஆனால் அவை மனதையும் ஆத்மாவையும் ஆபத்துக்குள்ளே தள்ளும் பாருங்க. சாத்தான் வந்து உடனடியாக நம்மை ஒரு பெரிய பாவத்துக்குள்ளே தள்ள மாட்டான். ஆனால் அவன் முதலில் நம்முடைய சிந்தனைகளை தான் மாசுபடுத்துவான் பாருங்க. நம்ம தேவனின் மேன்மைக்கு மேன்மை மிக்க நாம் தேவனின் மேன்மை மிக்க அந்த உண்மைகளை குறைவாகவே எண்ணும்படி செய்வான். இல்லை, அந்த தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்கள்லாம் என்ன பண்ணுவான், அது விசுவாசம் விசுவாசிக்காதபடி தள்ளுவான் பாருங்க.
விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான்னு வசனம் இருக்கும். ஆனால் அந்த விசுவாசத்தை சந்தேகப்பட வைப்பான், நிறைய கேள்விகள் எழும்ப பண்ணுவான். அந்த விசுவாசம், அதாவது எல்லாம் தெரியும், தேவனை விசுவாசிக்கணும், இந்த பலன் உன்னதமான பலன் நம்மளை நிரப்பும், வாக்குத்தத்தங்கள் இருக்குது, எல்லாவற்றையும் நம்மளுக்கு அறிந்திருந்தாலும் அதன்படி ப்ராக்டிஸ் பண்ண விடாதபடி அவன் நம்ம சிந்தனைகளை நிறைய குழப்பங்கள், சந்தேகங்கள், எல் அவ்விசுவாசங்கள் எழும்ப பண்ணுவான் பாருங்கள். அதான் தேவனின் மேன்மை மிக்க அந்த உண்மைகளை குறைவாகவே எண்ணும்படி செய்வான். அப்போது அன்பிலும் விசுவாசத்திலும் ஒரு முகமாக இருப்பது என்பது ஒரு பெரிய போராட்டம் தான் இல்லையா? அப்போது நாளாக நாளாக அந்த உறவை காத்து கொள்ள நம்ம வேணும். எப்படி அன் விசுவாசத்திலும் அன்பிலும் ஒரு முகமாக இருப்பது வந்து ரொம்ப போராட்டமான ஒரு காரியம்தான். ஆனாலுமே அது நாளாக நாளாக காத்து கொள்ள வேண்டும் பாருங்க. நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அப்போதான் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறும், நம்ம விசுவாசம் பலனடையும் பாருங்க. அப்போ நம்ம செயல்களின் ஆரம்ப புள்ளி அதுதான். இது நம்ம எண்ணங்களை தூய்மையாக இருக்க வைக்கிறது இல்லை. ஏதாவது சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவனுக்கு விரோதமான சிந்தனைகள், அவர் வார்த்தைக்கு விரோதமான சிந்தனைகள் வரும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்தில் சொல்லியிருக்கு பாருங்களேன். ஆகையால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கணுமா பாருங்க. தவறான சிந்தனைகள் வரும் பொழுது நம்ம எப்படி இருக்கணுமா? கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய அதை சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கணுமா? அந்த எண்ணங்களை, அந்த சிந்தனைகளை, மனதின் சுதந்திரத்தை கிறிஸ்துவுக்குள் கட்டுப்படுத்த வேண்டியதை குறிப்பிடுகிறது இந்த வசனத்தில். பாருங்களேன், நம்மளுக்கு தெரியும் எண்ணங்கள் வரும்பொழுது இது உண்மையாகவே நம்ம தேவனை பிரியப்படுத்துகிற எண்ணமா, இல்லாட்டி உலகத்துக்குரிய எண்ணமா, நம்ம சுய பலத்தினால் வருகிற எண்ணமான்ற பாருங்க. அந்த எண்ணங்களை கூட சிறைப்படுத்துகிற அதிகாரம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எவ்வளோ அற்புதமான தேவன் இல்லை? அவருக்கு நல்லாவே தெரியும் நம்ம சிந்தனைகளை தான் பிசாசு தாக்குவான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏவாளுடைய சிந்தனையை தாக்குனது அவன் தான். அப்போ இன்னும் அந்த காரியம் நடந்துட்டு தான் இருக்கு பாருங்க. நம்ம சிந்தனை நம்ம சிந்தனையை அவன் கெடுக்க வரும் பொழுது உண்மையாகவே இந்த வசனத்தை நம்ம சொல்லும் பொழுது, அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம வெளியே வருவோம் பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் அது நடந்திருக்குது. தேவையில்லாத அந்த சிந்தனைகள் வரும் பொழுது நான் எதிர்த்து நிற்பேன் பாருங்கள். அவன் நம்மளை விட்டு ஓடி போவானான். வசனம் சொல்லியிருக்கு இல்லை, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் நம்மை விட்டு ஓடி போவான் என்று. அப்போது இதை மாதிரி நிறைய காரியங்கள் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். சிந்தனைகள். அப்போ ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் இதை நான் சிறைப்படுத்துகிறேன், கிறிஸ்துவின் சிந்தை எனக்கு உண்டாகட்டும். இப்படியாக நம்ம வசனங்கள், அவருடைய வார்த்தைகளை நம்ம சொல்லும் பொழுது பிசாசு பயப்படுவான், நம்மளுக்கும் விசுவாசத்தினால் நம்ம வளர முடியும். ஆவிக்குரிய மனிதன் பலப்படுவான்.
ரோமர் பன்னிரெண்டு ரெண்டில் கூட சொல்லியிருக்கு பாருங்களேன், நம்ம சிந்தனையை புதுப்பிக்க பொழுது நம்ம மாற்றப்படுவோம் பாருங்கள். அப்போது நம்ம சிந்தனைகள் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணங்கள், சிந்தனைகள். ஒருவேளை அது மூலியமாக உங்களுக்கு கவலை கொடுக்குதா, ஒரு மூலியமாக அது மூலியமாக நம்மளை வேதனைப்படுத்துதா, நம்மளுக்கு வந்து துக்கத்தை கொடுக்குதா, சோர்வை கொடுக்குதா, எல்லாமே தேவன் நம்மளுக்கு மேலே வைத்திருக்கிற திட்டத்துக்கு எதிராக வருகிற சிந்தனைகள். எப்படி சொல்கிறேன்னா, அவர் அவர் நம்ம சிந்தனைகள் உண்மையாகவே சமாதானத்தை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், ஒரு நிம்மதியை கொடுக்கணும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் தேவரகமான சிந்தனைகள் பாருங்கள். அப்போ நம்ம எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பொழுது அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்டே பாருங்களேன். அதை சிந்தனை கெடுக்கும் பொழுது அதை நம்ம தடுக்க முடியும் பாருங்கள். தேவனுடைய வசனத்தினால் நம்ம எண்ணங்களையும் மனதையும் புதுப்பிக்க முடியும் பாருங்கள். நம்ம கிறிஸ்துவில் உறுதியாக இருக்கலாம். நம்ம வாழ்வில் ஜெயம் பெறுவோம். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, எங்கள் சிந்தனைகள் உலகத்தோடு ஒத்துப்போகாமல் உம்மோடு நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி புரியும். எங்கள் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரின் பலத்தால் பிசாசின் சூழ்ச்சிகளை நாங்கள் உணர்ந்து அவற்றை எதிர்த்து நிற்கும் திராணியை எங்களுக்கு அருளும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.